அவன் ராம்குமார் வச்சுட்டு அவன் மணிவா மணிவா.
தூய்மை பணியாளராக வேலை பார்க்கோம். மாதம் மாதம் சம்பளத்தில் அவன் நானூற்றம்பது ரூபான்னு நானூற்றி முப்பது ரூபான்னு சொன்னாங்க. இப்போ வந்து சம்பளம் வந்து அதில் ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு. அதை என்ன ஏதுன்னு கேட்டால் பதில் ஒன்று என்ன ஏதுன்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டேங்காங்க. அதேமாரி மாதம் ஐம்பது ரூபா பிடிக்காங்க சம்பளத்துலேருந்து. அது பிடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ ம சம்பளம் ஐம்பது ரூபா பிடிச்சும் பாதி பேருக்கு சம்பளம் பாதி பாதி சம்பளமாக தான் ஏற்றி விட்றாங்க. என்ன ஏதுன்னு கேட்டால் நாங்கள் வந்து இங்கே வந்து மனு கொடுத்தோம், மாநகர சபைக்கு வந்து சார்ட்ட மனு கொடுத்தோம். அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் ஒன்றும் கிடையாது. அதனால அது அதுக்காண்டி தான் நாங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறோம். பதினோரு மாதமாக இருக்காங்க.
கூடிய அர்த்தமும் வரல. அது கூட பிஎஃப் நம்பர் எதுவுமே சொல்லல.
என்ன ஏதுன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்காங்க.
இல்லை, அந்த ஐம்பது ரூபா பிடிக்காங்களா? அது யாருக்கு போய் சேருது? எதுக்காக பிடிக்காங்க?
அது அதுக்கு ஒன்றும் அதுல செல்லுமா உனக்கு காரணம் சொல்லக்கூடாது.
அது என்ன ஏதுன்னு கேட்டா அதுக்கு பதில் ஒன்றும் வர மாட்டேங்குது.
அதுக்கு கூட அர்த்தம் நமக்கு தெரியணும்.
உண்மையான பதில் என்னன்னு சொல்ல மாட்டேங்காங்க. பிஎஃப்னு சொன்னாங்க. அந்த ஐம்பது ரூபா வந்து பிஎஃப் ரூபான்னு சொன்னாங்க.
ஏய்,
பிஎஃப்க்கு அதுக்கு நம்பர் கொடுக்கணும். அது அதோட நம்பரும் இன்ன வரைக்கும் ஒன்றும் கொடுக்கல எங்களுக்கு.
மதிய சம்பளம்
மத்தியானம் மத்தியானம் ஷிஃப்ட்னு சொல்லி கூப்பிட்டாங்க. மத்தியானம் ஷிஃப்ட் வேலை பார்த்தோம் நாங்கள்.
போனோம்,
ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர் வேலை பார்த்தோம். அந்த அதுக்குள்ள சம்பளத்தையும் கொடுக்கல. கேட்டால் கான்ட்ராக்ட் மாறிட்டு மாறிட்டுன்னு சொன்னாங்க. மாறினாலும் நாங்கள் வேலை பார்த்த சம்பளத்தை கொடுக்கணும்ல, கொடுக்கல அவங்க. அதை பற்றி என்ன ஏதுன்னு கேட்டால் கான்ட்ராக்ட் மாறிட்டு அப்படிங்காங்க.
அதுவும் கொடுக்கல.
அது என்னன்னு தெரியல. அது சத்தம் டன்னேஜ் வேற. அது இல்லாமல் ஒரு டன்னு கொண்டு வந்தாதான் நாங்கள் வந்து டிரைவர்லாம் அந்த அந்த வண்டியில் இருக்கோம், இல்லைன்னா வண்டி மாற்றி விட்ருவோம்னு சொல்லி சொல்லி மிரட்டுறாங்க. அது என்ன ஏதுன்னு தெரியல.
மிரட்டுறது யார் மிரட்டுறோம்?
சார் தான் சொல்கிறாங்க. நாங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸில் வந்து சார் தான் சொல்கிறாங்க, ஒரு டன்னு கொண்டு வரணும் இப்போ மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாரும் சொல்கிறாங்க.
யார்? மாநகராட்சி அதிகாரிகளா?
இல்லைன்னா மூணாவது நடைக்கு போக சொல்கிறாங்க எங்களை.
அதாவது ஒரு வண்டிக்கு ஐநூறு கிலோ ஒரு நடைக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு நடை எடுத்தீங்கன்னா ஆயிரம் கிலோ ஒரு டன்னுக்கு ரெவன்யூஸ் கரெக்டாக வரணும். அப்படி அந்த ஒரு டன்னு எடை கம்மியாக வந்தால் மூணாவது நடைக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப் ஏரியாவில் குப்பை இருக்கிறதாங்க நம்ம கொண்டு வர முடியும். கேட்டால் அவங்களுக்கு அங்கிட்டு ப்ரெஷருமா, நீங்கள் இங்கே கொண்டுட்டு வந்து தான் ஆகணும்னு அவங்க கேட்குறாங்க. இங்கே எங்கேருந்து நாங்கள் குப்பையை கொண்டுட்டு போகிறது? கல் மண்ணு அது இதுன்றாங்க. அதெல்லாம் எதுவுமே தொடக்கூடாது, கரெக்டான முறையில் குப்பை தான் கொண்டுட்டு வரணும்னு சொல்கிறாங்க. டன்னேஜ் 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 தான் கேட்குறாங்க. சம்பளம் ஆக குறைவாயிருதான். நாங்கள் எஸ்கேஜிஆர் இருக்கையில நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா எங்களுக்கு சம்பளம் வந்துச்சு. ஆனால் கான்ட்ராக்ட் போனதுக்கப்புறம் பிஎஃப் பிடிக்கிறாங்கம்மான்னு சொல்லிட்டு ஐம்பத்தி மூணு ரூபாய் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் சம்பளம் கொடுத்தாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாயில இப்போ மாதம் ஐம்பது ரூபான்னு சொல்லி பிடிக்கிறாங்க. அது ஏன்னு கேட்டதுக்கு உங்களுக்கு செல்லில் வேலைக்கு போட்டோ எடுக்கிறாங்களா அதுக்கு அந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு க சரியான காரணம் எங்களுக்கு ரிப்ளை வரல. பிஎஃப் பிடிச்சதுக்கு கூடிய அந்த நம்பரோ கான்ட்ராக்டோ எதுவுமே தெரியல. அப்படியே வேலை பார்த்தாலும் அந்த வேலை பார்த்த சம்பளமானது உருப்படியான சம்பளம் ஏற மாட்டேங்குது. பாதி பேத்துக்கு குறையா ஏறுது, பாதி பேத்துக்கு அடுத்த ஆளுக்கு ஏறுது. படி மத்தியானம் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு வேலைக்கு போனாங்க ஒரு அஞ்சாறு பேருக்கு மேலே. அந்த அவங்களுக்கு சம்பளமே வரல. வெளியூர்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வரவங்களுக்கு ஐநூறுரூவா சம்பளம் போட்டு கூட்டிட்டு வர்றாங்க. இங்கே கிடந்து சாகிறவங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் சம்பளமா? அதுவும் சரியான மரியாதை வருதும் கிடையாது. காரணம் குப்பை தானே அள்ளுறாளுங்க அப்படின்னு. இங்கே குப்பை அள்ளுறவங்க இல்லைன்னா ஊர் நல்லா இருக்குமா? அதுக்கு தான் எங்களுக்கு முடிவு தெரியணும்.
பண்றவங்களுக்கு வந்து மதிப்பே இல்லை சார்.
மதிப்பு இல்லாமல் போயிட்டு
நீங்க இல்லைன்னா இன்னும் ஆளுகளை நாங்க கூட்டிட்டு வருவோம், வரணும்னா வாங்க, வரலன்னா போங்க.
குப்பை வந்து மதிப்பே கிடையாது இங்க வந்து. இல்லைன்னா வரலன்னா போங்க அப்படிங்காங்க நாங்கள் இருக்கிற ஆபீஸ்ல.
அப்படின்னு கேட்காங்க.
சம்பளத்தோட கணக்கு கேட்டா இஷ்டம்னா வேலை பார், இதுதான் முடிவு அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன இருக்கு?
இதை சொல்கிறது யார்?
எங்களுக்கு மேலதிகாரியா இருக்கிறவங்க அதிகாரிமார்க தான் சொல்றாங்க.
மேலே அதிகாரி தான் சொல்லுவாங்க.
அதிகாரி நாங்க
அதிகாரிமார்க தான் ஒரு சம்பளம் நாலு நாள் மூணு நாள் சம்பளத்தை எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு முன்னூத்தி அறுபது கேவலமா பேசுறாங்க.
இருக்க மாட்டேங்க.
சரியான வர விட மாட்டேங்கிறாங்க.
வேலை பார்க்க நடத்துறவங்களும் அந்த மரியாதை கொடுக்கறது கிடையாது.
முன்னூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துல இருநூத்தி ஐம்பது ரூபா போட பிடிச்சிக்கிறாங்க.
ஆமா,
அதுல மூணு நாள் நாலு நாள் சம்பளத்தையும் பிடிச்சிக்கிறாங்க.
இப்படி இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னா அந்த பிரச்சனைக்கு கூடிய முடிவு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஒரு பொம்பளைக்கு சம்பளமே இல்ல. ஒரு மாசம் ஃபுல்லா வேலை பார்த்துட்டு சம்பளம் இல்லாம ஆக்கிட்டாங்க. அதை கேட்டேன்னா இன்னைக்கு நாளைக்குங்காங்க.
இல்லை, இது அதிகாரிகள்கிட்ட புகார் சொன்னதுக்கு என்ன சொல்கிறாங்க?
அவங்கள்ட்ட கேக்குறேன் கேக்குறேன்றாங்க, மறு பதில் வரல. இன்ன வரைக்கும் எங்களுக்கு முடிவு அவங்க சொல்லவே இல்லை. சம்பளம் உயர்வு கேட்டு மேலதிகாரிகிட்ட மனுவெல்லாம் கொடுத்துட்டாங்க. மனு கொடுத்தா அதுக்கு ஒன்றும் ரிப்ளை இல்லை. ஏன்னா எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுற அளவுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. அப்ப எங்களுக்கு சரின்றதோட முடிஞ்சிச்சு, போங்கம்மா நாளைக்கு பார்ப்போம் அப்படிம்பாங்க.
சரிங்காக எங்க கோரிக்கை நான் தரேன். நாளைக்கு சரி அந்த சம்பளம் வரவே வராது, எங்களுக்கு கைக்கு வராது.
அந்த நாளை நாளையோட முடிஞ்சிருது. அப்ப அதுக்கு என்னதான் செய்யறாங்க?
வேலையில போட்டு நச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆறு மணி ஆகுது
இப்போ அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க?
வேலை நிறுத்தம், ஸ்ட்ரைக் பண்றோம்.
வேலை நிறுத்தம்.
எவ்வளோ மொத்தம் எவ்வளோ தொழிலாளர் இருக்காங்க?
நாலு டிவிஷன் மண்ட நாலு மண்டல ஆளுகளும் நிக்கிறாங்க.
ஆ,
வடக்கு மண்டலம், தூத்துக்குடி மண்டலம், தூத்துக்குடியில உள்ள நாலு மண்டல ஆளுகளும் ஸ்ட்ரைக் பண்றாங்க. அதாவது வடக்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், தெற்கு மண்டலம், மேற்கு மண்டலம், இந்த நாலு மண்டலத்து ஆளுகளுமே ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஓட்டுநர்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும். ஒர்க்கர்ஸுக்கும் அதுக்கு கூடிய பாதுகாப்பு வேணும். ஒரு பாதுகாப்பு இருடி, ஒரு பாதுகாப்புமே கிடையாது.
அதிகாரி.
வேலை பார்க்கறதுல வண்டியில இருந்து விழுந்து செத்தா அது நாங்களா தான் சாகணுமா தவிர அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஒரு வண்டியில அடிபட்டா ஆத்தாடி முடியாம விழுந்துறாங்க, கை ஒடிஞ்சிருச்சு, கால் ஒடிஞ்சிருச்சு, ஆஸ்பத்திரி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில விடுறதோட சரி, அதோட தலை மூடிட்டு வந்துடுறாங்க. அப்ப அதான் அனாதை படத்தை கொண்டு போட்டாப்புல ஆஸ்பத்திரியில போட்டு வந்துடுறாங்க.
ஆஸ்பத்திரியில கூட நீங்க தடுமாடி விழுந்தீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதோட முடிஞ்சிச்சு. ஏன்னா என்னையதான் அந்த மாதிரி செஞ்சாங்க.
நல்லா கோரிக்கை எடுக்கிறதுல அதுக்குள்ள சம்பளம் உங்க போட்டு கொடுக்கறது இல்ல.
வேலை பார்க்கல கீழே விழுந்து.